ஏன் தாய்மொழி கல்வி வேணும் தெரியுமா? தாய்நாட்டு பற்றை தாய்மொழி கல்வி மட்டும் தான் கொடுக்கும். நீ ஆங்கில வழி கல்வி, ஆங்கில வழி கல்வி உனக்கு தாய்நாட்டு பற்றே இருக்காது. நீ இந்த நாட்டில் படிச்சுட்டு உனக்கு தாய்நாட்டு பற்று இல்லை, அதனால தான் வெளியில் ஓடி போயிடுவ. நீ ஆங்கில வழி கல்வி கற்றுக்கிட்டாலே ஆங்கிலம் தெரியும், நான் வெளியில் போயிடலாம். நீ தாய்மொழியில் மட்டும்தான் படிக்கிற அப்படின்னா வேற வழியே இல்லை, தாய்நாட்டில் தான் நீ பெருசாலும் பிழைக்க முடியும். இருந்தாலும் விருப்பப்பட்டு ஆங்கிலம் கற்றுக்கிற திறமை அவர்களுக்கும் இருக்கும். பிற மொழிகளை கற்றுக்கிற திறமை தாய்மொழியில் மட்டுமே கல்வி கற்கிறவர்களுக்கு இருக்கும். இருந்தாலும் தாய்மொழியிலே அவங்க கல்வி கற்கும்போது தாய்நாட்டு பற்றியும் கற்கிறார்கள். தாய்நாட்டு மீது பற்று வருகிறது அவர்களுக்கு. ஆங்கில வழி கல்வி மூலமாக தாய்நாட்டு பற்று இல்லாமல் போகிறது. அப்போ ஒரு நாட்டில் நீ படிக்கிற அப்படின்னா உன் நாட்டு மேலே உனக்கு பற்று இல்லாமலே நீ படிக்கிற, அதற்கு இங்கே அனுமதி வழங்கப்படுகிறது. ஒரு வீட்டில் இருக்கிற அப்படின்னா அந்த குடும்பத்து மேலே உனக்கு பற்று இருக்கணும். ஒரு குடும்பத்தில் இருக்க அப்படின்னா அந்த குடும்பத்து மேலே பற்று இருக்கணும். நீ பழகுற ஒருத்தர்கிட்ட பழகுறன்னா அவங்க மேலே உனக்கு ஒரு பற்று இருக்கணும், ஒரு பாசம் இருக்கணும். அப்படி இல்லாமலே நீ ஒருத்தர்கிட்ட பழகுற, ஒரு வீட்டில் இருக்கிற அந்த குடும்பத்து மேலே உனக்கு கொஞ்சம் கூட அக்கறை இல்லை, ஆனால் அந்த குடும்பத்தில் இருக்கிற. அதுபோல் ஒரு நாட்டில் நீ வசிக்கிற, எல்லாத்தையும் பயன்படுத்துகிற, ரோடை பயன்படுத்துகிற, எல்லா வசதிகளையும் பயன்படுத்திட்டு படிப்பெல்லாம் நீ பயன்படுத்துகிற, ஆனால் உனக்கு தாய்நாட்டு பற்று இல்லை. வெளிநாட்டு மேலே பற்றோட நீ இந்த நாட்டை பயன்படுத்துகிற. அதற்கான அனுமதியை தான், அதற்கான வாய்ப்பை தான், வழிவகைகளை தான் இந்த ஆங்கில வழி கல்வி ஏற்படுத்துகிறது. ஆங்கில வழி கல்வி நம்மை நாமே ஏமாற்றி கொண்டிருக்கிறோம். தாய்நாட்டு பற்றில்லாத கல்வி படித்தவர்களை உருவாக்கி கொண்டிருக்கிறது. அந்நிய நாட்டு மீது பற்றுடையவர்களை தான் இங்கு உருவாக்குகிறது. அவர்களை உருவாக்கி வெளிநாட்டுக்கு நாம் அனுப்பி கொண்டிருக்கிறோம். அந்நிய நாட்டின் மீது பற்றுடையவர்களை நல்லா படிக்க வச்சு தாய்நாட்டு மீது பற்று இல்லாதவர்களை நாம் உருவாக்கி, அந்நிய நாட்டு மீது பற்றுடையவர்களை உருவாக்கி, அந்நிய நாட்டில் குடியேற வேண்டும் என்று கனவுகளோடு இருப்பவர்களை உருவாக்கி வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிட்டு இருக்கோம். அப்போ இந்த நாடு எப்படி முன்னேறும்? இப்போ நான் கூட ஏன் வெளிநாட்டுக்கு எனக்கு வாய்ப்பு இருந்தது, நான் ஏன் போகல? எதுவாக இருந்தாலும் என் நாட்டிலே நான் இருந்துக்கிறேங்க, இன்னொரு நாட்டிலலாம் போய் வாழணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி பார்க்குறதுக்கு வேணால் நீ போகலாம். எனக்குள்ள அந்த தாய்நாட்டு பற்று, மொழி பற்று அதெல்லாம் நான் இங்கே இருக்கிறதுக்கு காரணமாக இருக்குது. எனக்கும் வாய்ப்பு இருந்துச்சு, நிறைய வாய்ப்புலாம் இருந்துச்சு. சவுதிக்கோ துபாய்க்கோ எல்லாம் குவைத்துக்கோ எல்லாம் போகிறதுக்கு வாய்ப்பு இருந்துச்சு. முயற்சி பண்ணால் போயிருக்கலாம். மலேசியா போயிருக்கலாம், சிங்கப்பூர் போயிருக்கலாம். நான் ஏன் போகல? எனக்கு இருக்கிற தாய்நாட்டு பற்று. இன்னொரு நாட்டில் போய் நான் ஏன் வாழணும்? இன்னொரு நாட்டில் போய் எதுக்கு உழைக்கணும்? என் மொழி மேலே எனக்கு. அதனால் அப்படிப்பட்ட அந்த தாய்நாட்டு பற்று அது எதனால் வந்ததுன்னு எனக்கு ஆங்கிலம் வந்து பிடிக்காது. ஆங்கிலம் பிடிக்காது, தாய்மொழி மட்டும்தான் பிடிக்கும். தாய்மொழியை நேசித்ததால் எனக்கு தாய்நாட்டு பற்று, எனது உழைப்பு எல்லாமே வந்து எனது சிந்தனை எல்லாமே எனது தாய்நாட்டு வளர்ச்சிக்காக. உலகத்தை பற்றி நான் கவலைப்படுறேன். அதனால் தாய்மொழி மூலமாக நீ எதை சாதிப்பாய் என்றால் தாய்நாட்டு பற்று, அதுதானே முக்கியம். உன்னுடைய அது ஆங்கில வழி கல்வி மூலமாக அதை கொண்டு வர முடியாது. தாய்நாட்டு பற்றை ஆங்கில வழி கல்வி மூலமாக கொண்டு வர முடியாது. ஆங்கில வழி கல்வி கற்றுவிட்டாலே வெளிநாட்டிற்கு போய் செட்டில் ஆகலாம் என்று தான் நீங்கள் நினைப்பீர்கள். எந்த நாட்டிலையும் உங்களுக்கு இதை விட அதிகமான வாய்ப்பு கிடைச்சா போயிடுவீங்க, போகிறதுக்கு தயாராக இருப்பீங்க.